வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து JP பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும்.
நாம் பார்க்க வந்த இடங்க இந்த ரோடு பேஸில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோட் மேலேயே இருக்குது. கிழக்க பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த கம்பி வேலி போட்டுருக்குது பாருங்கள், இதுதான் இடங்க. நல்ல ஸ்கொயரான இடம். ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு அருமையான இடங்க. தோட்டம் பண்ணுறதுக்கு அருமையான இடம். சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தோட்டமும் இருக்குதுங்க. தார் ரோட் பேஸ்லேயும் அமைஞ்சிருக்கு. பஸ் ஸ்டாப்லேருந்துங்க ஜஸ்ட் வந்து ஒரு 500 மீட்டர்லேயே இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. பஸ் போகிற ரூட்லேயே அமைஞ்சிருக்கு. நல்ல ஸ்கொயரான பூமிங்க இது. கரெக்டாக 2 ஏக்கரா 35 சென்ட்டுங்க. கிழக்கு பார்த்த மாதிரி இருக்குது. சுற்றியும் கம்பி வேலி இருக்குதுங்க. விவசாயத்துக்கு ரொம்ப ரொம்ப ஏற்ற இடங்க இது. மார்க்கெட் ரேட்டு தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. மார்க்கெட் ரேட்டோட கம்மியாகவும் சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க, ஈரோடு மாவட்டம் சென்னிமலைங்க. சென்னிமலையிலேருந்து ஊத்துக்குளி போகிற ரோட்டில் அமைஞ்சிருக்குதுங்க. சென்னிமலையிலேருந்து ஒரு 12 கிலோமீட்டருங்க. ஊத்துக்குளியிலேருந்து ஒரு 12 கிலோமீட்டர் வந்துடும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பூமி நல்லா ஸ்கொயராக நல்லா செம்மண் பூமிங்க. நல்ல செம்மண் பூமிங்க இது. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நல்ல சவனான காடுங்க. இந்த பனையெல்லாம் உள்ளுக்குள்ளே தான் இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடங்க இது.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.